அவசரமா பஞ்சாயத்தை கூட்டிருக்கீங்களா? என்ன பிரச்சனை சொல்லுங்கய்யா.
என்ன இந்த வேலு பையன் என்ன பண்ணிட்டான், ஸ்கூல்ல முடிஞ்சு போச்சு வந்துட்டான். ஹாஸ்டலில் தங்கி இந்த பையன் வந்து விட்டான். வந்த உடனே என்ன பண்ணான், நம்ம பக்கத்து ஊர்ல இருக்க பொண்ணை கையை பிடிச்சி இழுத்துட்டானே. அதானே இப்போ பெரிய பஞ்சாயத்து.
ஆஹா, நமக்கு அவனுக்கும் பெரிய பிரச்சனை என்னடா நடந்துட்டு இருக்கு பக்கத்துல இருக்க நமக்கும். என்னடா இந்த மாதிரி பண்ணி விட்டான் அந்த வேலு பையன்? இருக்கட்டும், நான் கேட்கறேன் அவன்கிட்ட.
டேய் ஆறுமுகம், பேசியிருக்கேனே, சொல்லாண்டா ஐயா கிட்ட சொல்லாண்டா.
ஐயா, என் பொண்ணு கோலம் போட்டுட்டு இருந்த பொண்ணு ஐயா, போட்டுட்டு இருக்கும்போது இந்த பையன் என்ன பண்ணிட்டான், இந்த வேலு பையன் வந்து கையை பிடிச்சி இழுத்துட்டாங்க. என்ன பண்ணுறதுன்னே தெரிலங்க. எனக்கே ஒரு படபடன்னு ஆகிப்போச்சு. அதாங்க ஐயா பஞ்சாயத்தை கூட்டி விட்டேன்.
ஏண்டா வேலு, ஏன்டா கையை பிடிச்சி இழுத்த? என்ன கையை பிடிச்சி இழுத்தியா? ஏன்டா கையை பிடிச்சி இழுத்தியா? என்ன கையை பிடிச்சி இழுத்தியா?
தலைவரை கேப் விடாம பேசுங்க, அவன் இப்படிதான் பண்ணுவான்.
ஏண்டா வேலு, நமக்கு அவங்களுக்கும் பிரச்சனை, எப்பறம் அந்த பொண்ணு கையை பிடிச்சி நீ இழுக்கலாம்? என்ன கையை பிடிச்சி இழுத்தியா? ஏண்டா நான் சொல்லிக்கிட்டே இருக்க, திரும்ப திரும்ப சொல்ற நீ. ஏண்டா திரும்ப திரும்ப சொல்றியாடா நீ? என்ன கையை பிடிச்சி இழுத்தியா? ஏன் நான் கரெக்டாக பேசுறேனா இல்லையா?
ஐயா நீங்க கரெக்டா பேசுறீங்க, அவன் சரியான கல்லூரி மங்க. நீங்க சொன்னதையே சொல்லி அவன் இது பண்றான், அவனை விடாதீங்க.
டேய் வேலு, ஏன்டா பக்கத்து வீட்டு பொண்ணு கையை பிடிச்சி இழுத்தியா? என்ன கையை பிடிச்சி இழுத்தியா? ஏண்டா அவங்களுக்கு நமக்கு வாக்கிய தகராறு, ஏன்டா கையை பிடிச்சி இழுத்தியா? என்ன கையை பிடிச்சி இழுத்தியா? ஏமா உன்னை அவன் கையை பிடிச்சி இழுத்தானாமா?
ஆமாங்க, என் கையை பிடிச்சி இழுத்தாங்க. காலையில் கோலம் போட்டுருக்கும்போது என் கையை பிடிச்சி இழுத்தாங்க.
ஏண்டா வேலு, சாட்சிக்கு அந்த பொண்ணு இருக்கு, ஏன்டா கையை பிடிச்சி இழுத்தியா? என்ன கையை பிடிச்சி இழுத்தியா? ஓ, இவனுக்கெல்லாம் பஞ்சாயத்து சொல்லி ஏன் என்ன கூப்பிடுறீங்க? என்ன செருப்பாலே அடிச்சுக்கிறீங்க.
தலைவரை கோவப்படாதீங்க தலைவரை, அவன் இப்படிதான் தலைவர் பண்ணிட்டு இருக்கான்.
பஞ்சாயத்து வேணா ஒன்றும் வேணாம், நான் கிளம்புறேன்.
ஏங்க இவனை வேறு ஆளுங்கள்லாம் ஏங்க பஞ்சாயத்து பண்ண கூப்பிட்றீங்க? இவன் மோசமான ஆளாக இருக்கேங்க. ஐயா, என் பொண்ணுக்கு.
இவன் இதுக்கு மேலே சரிப்பட்டு வர மாட்டான். இவனை போலீஸ்ல கொடுக்கறது தான் நல்லது.
ஐயா இவன் பண்ண தப்புக்கு ஏதாவது தண்டனை கொடுங்க ஐயா.
ஆமாங்க ஆமாங்க, இவனுக்கு ஏதாவது தண்டனை கொடுங்க, நாங்கள் அப்போ தான் நாங்கள் விடுவோம்.
டேய் வேலு, இன்னையிலேருந்து உனக்கு தண்டனையை அறிவிக்கிறேன் பாருடா. நீ இனிமேட்டு டெய்லியும் ஊரை எல்லாத்தையும் சுத்தம் பண்ற. ஒரு குப்பை இல்லாமல் ஊரில் இருக்க ஒரு குப்பை இல்லாமல் சுத்தம் பண்ணுறது தான் உனக்கு வேலை. 7 நாள் வரைக்கும் இந்த வேலைடா சுத்தமாக இருக்கணும். அப்பதான் உனக்கு அந்த புத்தி வரும். பஞ்சாயத்து முடிஞ்சது, எல்லாம் கிளம்பலாம். என்னதே ஊரை சுத்தம் பண்ணுதா? ஏ மாதிரியா முன்னாடி என் வீட்டில் நான் இன்னும் வீட்டில் துணியே துவைக்கல, ஏகப்பட்ட வேலை கிடையாது. நம்ம ஊரை சுத்தம் பண்ண. அப்படின்னா அபராதத்தை கட்டுடா, 1 லட்ச ரூபா அபராதம் கட்டு. அப்பதான் உனக்கு அதுதானே புத்தி வரும். அதனால தான் 1 லட்ச ரூபா உனக்கு அபராதம் போட்டுருக்கேன். அபராதம்லாம் என்னால் கட்ட முடியாது. ஒரு சிங்கிள் காசுக்கு பிரயோஜனம் இல்லாமல் இருக்கிறேன், என்னைய போய் அபராதம் கட்ட சொல்கிறேன். ஏன் நீ வேறு இருக்கிற வேலையை வந்து அபராதமும் கட்டணும், தண்டனையும் நீ தாண்டா ஏற்றுக்கணும், வேற வழி இல்லை. பஞ்சாயத்து கலைஞ்சது, எல்லாம் கிளம்புங்க.